நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள பழனியப்பன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். உலக அளவில் முதல் 4 இடத்துல இருக்கும் முக்கிய உணவுப் பொருட்கள் அரிசி, கோதுமை, மக்காச்சோளம், அப்புறம் வாழைப்பழம். ஆனால் சத்துக்களின் அடிப்படையில் அரிசிக்கு 14வது இடம்தானா. சத்துக்களின் அளவை பொறுத்த வரைக்கும் சிறுதானியங்களுக்கு தான் முதலிடம். 1970களில் நமது நாட்டில் ஒரு குடும்பத்தினரின் நில அளவு 2.7 ஹெக்டேர். ஒரு ஹெக்டேருங்கிறது 2.5 ஏக்கர். ஆனால் அது இப்போது 0.7 ஹெக்டேரா, ஏன் அதுக்கும் குறைவாக கூட குறைஞ்சிருக்குன்னு ஒரு புள்ளி விவரம். அந்த அளவுக்கு மக்கள் தொகை பெருக்கம் ஒரு காரணம். நிலங்களை பிரித்து கொடுப்பதும் நில அளவு குறைவதற்கு மற்றொரு காரணம். அமெரிக்காவில் ஒரு பண்ணை அப்படின்னா 500-600 ஏக்கர், ஏன் அதுக்கு மேலேயும் இருக்குமா. நமது மாநிலம் ஏன் தென்னாட்டில் முக்கியமான உணவு தானியம் அரிசி தான். கேழ்வரகு, திணை, சாமை, வரகு, பனிவரகு, கம்பு போன்ற சிறுதானியங்களின் சாகுபடியை நாம மறந்துட்டோம். இப்போ மறுபடியும் அவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்கு காரணம் அதில் உள்ள சத்துக்கள் தான். பழனியப்பன் சார், இந்த நவீன காலத்தில் சர்க்கரை வியாதி, இரத்த அழுத்தம் போன்ற வியாதிகள் பெரும்பாலானவர்களுக்கு வர்றதுக்கு காரணமே அவர்களது உணவு பழக்க வழக்கம்தான். வாழை பழ உற்பத்தியில் நமது நாட்டுக்கு உலக அளவில் முதலிடம். உலகத்தில் சாப்பிட்ற 4 வாழைப்பழத்தில் நம்ம நாட்டு வாழைப்பழம் 1. அதே போல் இந்தியாவில் உற்பத்தியாகும் அல்லது சாப்பிடப்படும் 4 வாழைப்பழங்களில் நமது தமிழ்நாட்டின் வாழைப்பழம் 1. இவ்வளவு உற்பத்தி செய்தாலும் நமது நாட்டின் ஏற்றுமதி மிக மிக குறைவு. 0.01% அளவுக்கு தான் ஏற்றுமதி ஆகுதுன்னு சொல்கிறாங்க. நம்மளை விட சிறிய நாடுகள்லாம் அதிக அளவில் ஏற்றுமதி செய்கிறாங்க. நமது ஏற்றுமதி குறைவாக இருக்கிறதுக்கு காரணம் தரமான பழங்களை நாம் உற்பத்தி செய்யாதது இல்லை, அல்லது உற்பத்தி செய்த வாழைப்பழங்களை நல்லபடியாக பின்சார் தொழில்நுட்பங்களை கடைபிடித்து பாதுகாக்காதது தான். உற்பத்தியாகும் வயல்லேருந்து போக்குவரத்துக்காக வாகனங்களில் ஏற்றும்போது ஏற்படுற சேதாரம் 47%. உற்பத்தியாகி அல்லது விளைவிக்கப்பட்டு அந்த இடத்திலிருந்து அடுத்த மாவட்ட எல்லையை தொடும்போது ஏற்படுற சேதாரம் 17%. ஆக மொத்தம் 64%. பாதிக்கு மேலான வாழைப்பழங்களை நாம நம்ம மாவட்டத்திலேயே இழந்துடுறோம். பழனியப்பன் சார், அப்புறம் எங்கே ஏற்றுமதி செய்யறது? இதை விட முக்கியமானது நாம் சாப்பிட்ற காய்கறி, பழங்கள்.
நம்ம நாட்டில் தெருவோரங்களில் கிடைக்கிது காய் கனி எல்லாமே பார்க்குறோம், வாங்கி சாப்பிட்றோம். ஆனால் காலில் போடுற செருப்பு குளிரூட்டப்பட்ட கண்ணாடி அறைகளில் அழகாக பாதுகாப்பாக அடுக்கி வச்சுருக்காங்க. அதையும் வாங்கி காலில் போட்டுக்கிறோம், பயன்படுத்துகிறோம். ஓர் ஏக்கர் வாழை சாகுபடி செய்தால் லட்சத்தில் வருமானம் கிடைக்கும்னு நம்ம மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு விவசாயி தேனி ஏபி கருப்பையா சொல்கிறார். ஏன் அது போன்ற உற்பத்திக்கு நாம் முயற்சி செய்யக்கூடாது? சிந்திப்போம், செயல்படுவோம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.